சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு யோக முறையில முன்னோர் வழிபாடு எப்படி செய்யலாம், முன்னோரை எப்படி தியானிக்கலாம் அப்படிங்கிறத அமாவாசையிலிருந்து தொடர்ந்து காணொலியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மூன்றாவது நாள் தியான பயிற்சி. இந்த அமாவாசையிலிருந்து நீங்க முன்னோர்களை மனதுல தியானிச்சு உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை கேட்டீங்கன்னா முன்னோர்கள் பரிபூரணமாக உங்களுக்கு அதை கொடுப்பாங்க. அந்த முன்னோருடைய ஆன்மா அந்த உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்களை வந்தடையறதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் அமாவாசை இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சம்பிரதாயம். இந்த யோக முறையில எப்படி முன்னோரை தியானிக்கலாம், அப்படி தியானிச்சு அவங்களுடைய பரிபூரண ஆசியை எப்படி பெறலாம் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து 15 நாள் நாம காணொலியா பார்க்க போறோம். இன்றைக்கு மூன்றாவது நாள் பயிற்சி. இந்த மூன்றாவது நாள்ல நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த 7 ஆதாரங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். இந்த 7 ஆதாரங்கள்ங்கிறது என்னன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள் தான். இந்த நாளமிலா சுரப்பிகளுடைய இயக்கம் எப்படின்னா அதனுடைய குணாதிசயத்தை பொறுத்தது. அதாவது இந்த 7 ஆதாரத்துக்குமே குணாதிசயங்கள் இருக்கு, கேரக்டர் அப்படின்னு சொல்றது. மூலாதாரம்ங்கிறது அன்பு மயமானது. நம்மளுடைய முன்னோர்ல யாரோ ஒருத்தர் ரொம்ப அன்பு மயமா இருந்திருப்பார். இப்ப நாம தியானம் செய்யும் போது அந்த அன்பு நமக்குள்ள பரிணமிக்கும். சுவாதிஷ்டானம்ங்கிறது பொறுமை. நம்மளுடைய முன்னோர்ல யாரோ ஒருத்தர் ரொம்ப பொறுமையா இருந்திருப்பார். இப்ப நாம அந்த முன்னோரை நினைச்சு தியானம் பண்ணும்போது நமக்கு பொறுமை அப்படிங்கிற குணம் மேலோங்கும். மணிப்பூரகம் அப்படிங்கிறது எனர்ஜி, சக்தி, சோர்வடையாத நிலை. நம்மளுடைய முன்னோரை நாம இப்ப தியானிக்கும் போது என்ன ஆகும்னா, நாம சோர்வடையாம இருக்கக்கூடிய நிலைய நம்மளுடைய முன்னோர் நமக்கு ஆசீர்வதிப்பாங்க.
அநாகதம் அப்படிங்கிறது உயிரோட்டம். அதாவது எந்த வேலையையுமே ஏமாத்தாம உண்மையா செய்யறது, அதுல ஒரு ஜீவனை கொண்டு வருது. நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் அது மாதிரி வாழ்ந்திருப்பார். இப்ப நீங்க முன்னோரை தியானிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த அநாகதம் தூண்டப்பட்டு நீங்க இனிமே செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே கடமையேன்னு செய்யாம கடனேன்னு செய்யாம உண்மையா செய்வீங்க. அந்த வேலையில ஒரு ஜீவன் வரும். விசுத்தி அப்படிங்கிறது பகிர்ந்து கொள்ளுதல், ஈகோ இல்லாத நிலை. நம்மளுடைய முன்னோர்கள்ல ஒருத்தர் கண்டிப்பா அது மாதிரி இருந்திருப்பார். இப்ப நாம இந்த முன்னோரை நினைச்சு தியானிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த ஈகோ அப்படிங்கிறது அழியும். அதே மாதிரி பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணாதிசயம் நம்மள்ட்ட மேலோங்கும். ஆக்ஞா அப்படிங்கிறது பாராட்டுதல் மற்றும் புதிய கண்ணோட்டத்தில் சிந்தித்தல். கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்ல யாரோ ஒருத்தருக்கு அந்த கேரக்டர் இருந்திருக்கும். இப்ப நீங்க இந்த முன்னோரை மனதில் நினைத்து தியானிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஆக்ஞா முழுமையா வேலை செய்யும். அப்ப நாம இனிமே என்ன ஆகும், புதிய கண்ணோட்டத்துல சிந்திப்போம், யாரையுமே பாராட்டுவோம். சகசிராரம் அப்படிங்கிறது அதுவாகவே மாறுதல். என்ன செஞ்சாலும் அதுவாகவே மாறணும். நம்மளுடைய முன்னோர்ல கண்டிப்பா ஒருத்தர் அது மாதிரி இருந்திருப்பார். என்ன பிரச்சனைனா, நம்ம முன்னோர்களை பத்தி நாம படிக்கல. அக்பரையும் கனிஷ்கரையும் பாபரையும் வீரமாமுனிவரையும் இயேசுவையும் அல்லாவையும் கிருஷ்ணரையும் ராமரையும் பத்தி தெரிஞ்ச நமக்கு நம்மளுடைய முன்னோரை பத்தி தெரியல. இது ஒரு சாபக்கேடுன்னே சொல்லலாம். அப்ப யாரோ ஒரு குறிப்பிட்ட ஆளுமை இனம் என்ன பண்ணிருக்குன்னா, நம்மளுடைய முன்னோரை நம்மளை தெரிஞ்சுக்க விடாமையே பண்ணிடுது. இதைத்தான் நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா ஜோதிடர்களும் ஆன்மீகவாதிகளும் அவங்களால சாதிக்க முடியலன்னு தப்பிக்கிறதுக்கு பிரயோகிக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? முன்னோர் சாபம். அது அப்படிதான் இருக்கும். எந்த முன்னோரும் சபிக்க மாட்டாங்க. நீங்க மனமுருகி உங்க முன்னோரை வேண்டுங்க. அவருடைய பேர் தெரிய வேண்டாம், அவர் எந்த ஆண்டு வாழ்ந்தாருங்கிறது தெரிய வேண்டாம். என்னுடைய முன்னோரே அப்படின்னு உங்க மனதால நினைங்க. அதனாலதான் அந்த 7 ஆதாரத்தையும் நான் மனசுல தியானிச்சு மூச்சு இழுத்து விட சொல்றேன். அதுவும் அந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யும் போது என்ன ஆகும்னா, கிரகிக்கும் தன்மை அதிகரிக்கும்.
அப்ப இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆன்மா நம்மளுடைய முன்னோரை நமக்குள்ள கிரகிக்க வைக்கும். இததான் பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. 7 தலைமுறைக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம யாருக்காவது 3வது தலைமுறையுடைய பேர் தெரிஞ்சிருக்கான்னு கேட்டா கூட இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் இந்த இடத்துல, நம்மளுடைய தலைமுறையினுடைய பெயர் தெரியலையே நீங்க கவலைப்பட வேண்டாம். என்னை உருவாக்கிய என் முன்னோரே எனக்கு ஆசீர்வதிப்பீர்களாக, எனக்குரிய பொருளாதார தடையை நீக்குங்க, எனக்கு இருக்கக்கூடிய திருமண தடையை நீக்குங்க, எனக்கு இருக்கக்கூடிய வாரிசு தடையை நீக்குங்க, எனக்கு இருக்கக்கூடிய அறிவு தடையை நீக்குங்க, எனக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய தடையை நீக்குங்க, எனக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுங்க, அறிவை கொடுங்க, பொருளாதாரத்தை கொடுங்க, வாழ்க்கை துணையை கொடுங்க, வாரிசை கொடுங்க. இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதால தியானிங்க. அப்படி தியானிக்கும் போது, அதுவும் இந்த 15 நாள் தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி கோமுகாசனத்துல உட்கார்ந்து மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து நீங்க தியானிக்கும் போது நிச்சயம் உங்களுடைய முன்னோர் பரிபூரணமாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். முன்னோர் சாபத்திலிருந்து நீங்க மீள முடியும். உண்மையிலேயே முன்னோர் சாபம்னு ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த ஆன்மீகவாதிகளும் ஜோதிடர்களும் அதை உங்க மண்டையில பூத்திட்டாங்க. அதுல இருந்து மீண்டு வாங்கன்னு நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க மீண்டு வர மாட்டீங்க. இனிமே மீண்டு வருவீங்கிற நம்பிக்கையோட இந்த 3வது நாள் பயிற்சியை நாம தொடங்குவோம். இப்ப 7 ஆதாரத்துக்குரிய குணம் என்ன சொன்னேன்? மூலாதாரம் அன்பு. அப்ப நீங்க இனிமே அன்பு மயமா மாறுவீங்க. சுவாதிஷ்டானம் என்னது? பொறுமை. நீங்க இனிமே பொறுமையா இருப்பீங்க. மணிப்பூரகம் என்னது? எனர்ஜி, சக்தி. இனிமே நீங்க சோர்வடைய மாட்டீங்க. அநாகதம் அப்படிங்கிறது என்னது? உயிரோட்டம். எந்த வேலையையும் விரும்பி உண்மையா ஒரு ஜீவனோட செய்வீங்க. விசுத்தி, பகிர்ந்து கொள்ளுவீங்க. உங்களுக்குள்ள ஈகோ இருக்காது. ஆக்ஞா, இனிமே யாரையுமே நீங்க பாராட்டுவீங்க. புதிய கண்ணோட்டத்துல சிந்திப்பீங்க. சகசிராரம், இனிமேல் நீங்க எது செஞ்சாலும் அதுவாகவே மாறுவீர்கள். இந்த 7 குணாதிசயமும் ஒவ்வொரு முன்னோர்ட்ட இருந்திருக்கணும். ஒரே முன்னோர்ட்டையே இந்த 7 இருந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி இருக்கவும் முடியாது. ஒவ்வொரு முன்னோர்ட்டையும் ஒவ்வொரு குணம். அதனாலதான் சொல்லுவாங்க, எங்க உன் பரம்பரையை சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல என்ன அர்த்தம்? ஒரு காலத்துல பரம்பரை தெரிஞ்சது நமக்கு, அந்த முன்னோர் இந்த கேரக்டரோட இருந்தாருங்கிறது தெரிஞ்சது. ஆனா ஒரு சதிக்கு நம்ம எல்லாம் ஒரு யாரோ ஒரு ஆளும் சக்தி நம்மளுடைய முன்னோரை நம்மளை தெரிஞ்சுக்க விடாம பண்ணிடுது.
அதனால இந்த 15 நாளும் நம்ம முன்னோரை நாம தியானிப்போம். அவங்க பேரு தெரியணும், அவங்க உருவம் தெரியணும், அவங்க வாழ்ந்த காலகட்டம் தெரியணும். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க கொடுத்ததுதான் இந்த உடல். அவங்களுடைய டிஎன்ஏ தான் இந்த உடல்ல இருக்கு. நிச்சயம் அந்த டிஎன்ஏ மேலோங்கி வரும். அந்த கேரக்டர் உங்களுக்குள்ள மேலோங்கும். அந்த நம்பிக்கையோட இந்த பயிற்சியை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். ஏன் அமாவாசையில சேர்ந்து இப்படி ஆரம்பிக்கணுங்கிற விஷயத்த நாளைக்கு தெளிவா தெரிஞ்சுக்குவோம். இன்னைக்கு மூன்றாவது நாள் பயிற்சியை நாம இப்ப தொடங்குவோம். முதல்ல என்ன பண்ண போறோம்? கோமுக ஆசனத்துல உட்கார்ந்துக்க போறோம். உட்கார்ந்துட்டு நான் சொன்ன மாதிரி சந்திரநாடி சுத்தி 7 முறை இடது மூக்கு துவாரத்தின் வழியாகவே மெதுவா மூச்சை உள்ள எடுத்து இடது மூக்கு துவாரத்தின் வழியாகவே மெதுவா மூச்சை வெளியில விடணும். இடது கையை ஆதி முத்திரை பிடிச்சு கீழே வச்சுக்கிறோம். வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரத்தை மனசுல நினைச்சு நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அப்படியே மேருதண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. கண்ணை மூடிக்கங்க. உங்களுடைய முன்னோரை மனதுல தியானிங்க. என் முன்னோர்களே, மூலாதாரத்தின் குணாதிசயத்தோடு இருந்த முன்னோர் ஒருவரே, சுவாதிஷ்டானத்தின் பொறுமை எனும் குணாதிசயத்தோடு வாழ்ந்த ஒரு முன்னோரே, மணிப்பூரகம் சக்தி எனும் சுறுசுறுப்பு சோர்வடையாமல் வாழ்ந்த என் முன்னோரே, அநாகதம் எந்த ஒரு வேலையையும் கடனே என்று செய்யாமல் ஜீவனோடு செய்த என் முன்னோரே, விசுத்தி, ஈகோ இல்லாம எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நற்பண்பை கொண்ட என் முன்னோரே. ஆக்ஞா, எல்லாரையும் பாராட்டி எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கண்ணோட்டத்துல சிந்தித்த என் முன்னோரே. சகசிராரம், எது செஞ்சாலும் அதுவாகவே மாறக்கூடிய நிலையில வாழ்ந்த என் முன்னோரே. அந்த 7 முன்னோரும் உங்களுக்குள்ள இப்ப பிரவேசிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு என்ன கேரக்டர் கம்மியா இருக்கோ அந்த கேரக்டரை அவங்க கொடுப்பாங்க. உங்களுடைய கேரக்டர் எந்த காலத்திலையும் உங்களை விட்டு மாறாம இருக்கிறதுக்கு அவங்க பரிபூரண அருள் புரிவாங்க. அப்படி அருள் புரியும் போது என்னாகும்? உங்களுடைய ஆரோக்கியம் மேலோங்கும், உங்களுடைய அறிவு மேலோங்கும், பொருளாதார தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும், வாழ்க்கை துணை கிடைக்கும். உங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமியில நீங்க அந்த முன்னோரை தியானிக்கும் போது கிடைக்கும். கண்டிப்பா இந்த இடத்துல யோகா தீட்சை கொடுத்த எந்த குருவையும் நீங்க நினைக்க கூடாது, எந்த சாமியையும் நினைக்க கூடாது. உங்களுடைய முன்னோர் தான். அவங்க பேர் தெரியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். என் முன்னோரேன்னு நீங்க மனதில் நினைங்க, அவங்க வருவாங்க. அந்த நம்பிக்கையோட இப்ப பயிற்சியை தொடங்குங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து நல்லா முன்னோர்களை மனதில் நினைச்சுக்கோங்க. நிச்சயம் 1-2 பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பா அம்மா பேர் தெரியும், தாத்தா பாட்டி பேர் தெரியும், கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி பேர் தெரியும். அவங்க 3 பேரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா அடுத்த 4 பேரை இழுத்துட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா பேர் தெரியும். அதனால நீங்க உங்க முன்னோரை மனதுல நினைங்க, அவங்க நிச்சயம் உங்களுக்கு பரிபூரணமாக அருள் புரிவார்கள்.
மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. இது மாதிரி மூன்றாவது நாள் பயிற்சியை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு முன்னோரின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை ஆகியவற்றை பின்பற்றி உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் குழுவாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாகவே பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா நிபுணர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.